ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ பிக் டே. நம்ம பிக் சண்டே முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு பிக் மண்டே, டியூஸ்டே வந்துட்டோம். ஹல்லேலூயா, எவ்வளோ பிளெஸ்ஸிங். ஸோ நான் சிந்தித்து பாருங்கள், நம்ம எவ்வளோ ப்ளஸ் பண்ணியிருக்கிறாங்க ஏசப்பா. இன்னைக்கு சுவிசேஷத்தை குறித்த காரியங்கள், சுவிசேஷத்துக்கு இடப்பட்டிருக்கிற ஊழியர்களுக்கு என்னென்ன காரியங்கள் வேதத்தில் சொல்லி இருக்கிறது. மல்கியா 3வது அதிகாரம் கடைசி 3 வசனங்கள் பாருங்க. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கவனமாக நீங்கள் கேளுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவங்க எப்படி இருப்பாங்க? ஹல்லேலூயா. ஒருவரோடு ஒருவர் பேசிட்டு இருப்பாங்க. கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக, அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டு.